எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். பாமக பாஜக கூட்டணி அறிவிச்ச பின்னாடி பாமகவை மட்டும் குறி வச்சு சமூக வலைதளங்கள்லையும் பல கட்சி தலைவர்களும் பல கட்சிகளும் சமூக ஊடகத்துல நாங்கெல்லாம் ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிக்கிட்டு சுத்திட்டு இருக்கிற, நாங்கெல்லாம் பவித்திர வன்னியர்னு சொல்லிட்டு இருக்க, நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்காக இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஏகப்பட்ட பேர், திக போராளிகள், திராவிட போராளிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு ஒட்டுமொத்த பேரும் பாமகவை பாமகவோட கூட்டணியை விமர்சனம் பண்ணாத ஆட்களே கிடையாது. இவர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனே தெரியல. பாமக பாஜகவோட கூட்டணி போயிடுச்சான், என்னவோ புதுசா வந்து பாத்தீங்கன்னா பாமக கூட்டணி போன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிறானுங்க. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தேசிய கூட்டணியில தான் வந்து பாத்தீங்கன்னா பாமக இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை சொன்னாலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்கெல்லாம் பவித்திர வன்னியன்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தெல்லாம் உட்காந்து பேசுறான். அவன் பேரு சி என் ராமமூர்த்தி. அவனுக்கெல்லாம் தனி காணொலியே வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணணும். உட்காந்து பேசுறான், நான் தான் உண்மையான பவித்திர வன்னியன், நான் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பவித்திர வன்னியன், இங்க இருக்கிற பாமக கட்சி தலைவர்கள்லாம் பவித்திர வன்னியர்கள் கிடையாது. இவர் தான் சர்டிபிகேட் பார்த்தார், புரியுதுங்களா? இவர் உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு பவித்திர வன்னியன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிற அந்த ஆளு பின்னாடி ஒரு பத்து பேர் கூட இருக்க மாட்டான். என்னத்த சொல்றது, நாம வந்து தனி காணொலியும் இந்த ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணணும். அதனால இந்த டாபிக் உள்ள நம்ம பேச விரும்பல. அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா பாமக கூட்டணி போகல அப்படின்னு சொல்லிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமியில இருந்து அண்ணன் சி வி சண்முகம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான விமர்சனங்களை வந்து பாமக மீது வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி தெளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் அள்ளி தெளிச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டோட நீங்க இருக்கீங்க, எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டோட வந்து பார்த்தீங்கன்னா பாமக பயணப்படுது அப்படின்னா உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம், புரியுதுங்களா? பாமக கேட்ட பத்து தொகுதியை கொடுத்திருக்கலாம், சேலம் தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கலாம், கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு விதண்டாவாதமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது எடப்பாடி அவர்களும் அதிமுகவும். இப்படி இருந்து போட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கேட்ட வந்து பார்த்தீங்கன்னா தொகுதியும் கொடுக்க மாட்டீங்க, எங்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்கிற தொகுதிகளை கொடுக்கவே மாட்டீங்க, வந்து தொகுதியை கொடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலையும் செய்ய மாட்டீங்க. நாங்க உட்காந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி கூட்டணி வரணுமா அப்படின்ற கேள்வியை நாங்க முன் வச்சோம் அப்படின்னா நீங்க எல்லாம் எந்த இடத்துல போய் மூஞ்சி வச்சுப்பீங்க? எடப்பாடி அவர்களே, வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி பிழைத்துக் கொள்ளலாம், வன்னியர் சமூகத்தை ஏமாற்றி ஓட்டுகளை வந்து வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கெல்லாம் அறவே வேண்டாம் அப்படின்னு சொல்றேன். பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிற பல வன்னியர்களும் அதிமுகவை சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு தூரம் பேசுறீங்க. ஏன் ரெண்டரை வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இன்னைக்கு வரைக்கும் ஊசல் ஆடிட்டு இருக்கு. சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசியிருக்கிறாரு? இது வரைக்கும் ஆய திறந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும் அப்படின்னு பேசியிருக்கிறாரா? இல்ல சட்டமன்றத்துல அதிமுக சார்பில் உட்கார்ந்து இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வாயை திறந்து வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை திமுக கொடுத்தே ஆகணும் அப்படின்ற விஷயத்துக்காக ஒரு முறையாவது பேசியிருக்கீங்களா? ஒரு முறையாவது வந்து பார்த்தீங்கன்னா வெளிமுன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்களா? கிடையவே கிடையாது.
மண்ணு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அஞ்சு பாமக எம்எல்ஏக்கள் மட்டும்தான் வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பற்றி மூன்று நாட்களாக வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் போராடினாங்க. அப்படி இருந்தும் கூட மண்ணு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்களும் அதிமுகவும் கம்முன்னு தானே உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. திடீர்னு எலெக்ஷன் வந்துட்டா மோதிக்கும், நாங்க தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்தோம், கொடுக்கலன்னு நாங்க சொல்லவே இல்லையே. இன்னைக்கு வன்னியர் சமூகத்துக்கு எட்டாவது கனியாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீதம் மாறிடுச்சு. நீங்க என்ன பண்ணீங்க? மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க தான் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுத்தோம் அப்படின்னு வன்னியருடைய ஓட்டு வங்கியை மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா குறி வச்சு பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய வன்னியர் சமூகத்துடைய அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை உறுதிப்படுத்துறதுக்கான எந்த முன்னெடுப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது செய்யலையே, இப்பயும் செய்யலையே, இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குதே, செய்ய போறது கிடையாது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு எண்ணம் சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டு வேஷங்களை போட வேண்டியது, தேர்தல் வந்துட்டா வன்னியருடைய ஓட்டு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இப்படியாப்பட்ட ஒரு வேஷமும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை சார்ந்தவர்கள் போட வேண்டிய நிர்பந்தம் உங்களுக்கு வேண்டாம். இதை வன்னியர்கள் நம்ப மாட்டோம் அப்படின்ற விஷயத்தை தெளிவா சொல்லிக்கிறேன். அடுத்ததா திமுக, திமுக இருக்கிற திக போராளிகள் இருந்து அப்புறம் திமுகவுடைய கூட்டணி கட்சியா இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் உட்கார்ந்து பேசுறானுங்க, இஷ்டத்துக்கும் பேசுறானுங்க. ரெண்டு சீட்டு வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க பண்ற அலம்புறம் இருக்கு பாருங்க, ஐயோ தாங்க முடியல. ரெண்டு சீட்டு வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொது தொகுதியோட டிமாண்ட் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய இந்த கூட்டணியையும் பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிகளையும் விமர்சனம் பண்றதுக்கு இவங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்க என்னடா சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க? வன்னியர்கள் பாமக வாங்கின பத்து தொகுதியில ரெண்டு தனி தொகுதியை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. ரெண்டு தனி தொகுதிகளையும் அதே வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் போட்டியிடுறாங்க. நீங்க உங்களுடைய சமூகத்துக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தையே ரெண்டே சீட்டு தான் வாங்கியிருக்கு. நாங்க பொது சமூகம் ஜாதிய வெறியர்கள் எங்களை பார்த்து திட்டிட்டு இருக்கிற நீங்க நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்டை வாங்கி பட்டியல் சமூகத்துக்கு கொடுத்திருக்கோம். அப்ப உண்மையான சகோதரத்துவத்தை யார் வந்து பார்த்தீங்கன்னா இங்க பேணி காக்கிறா? இத பறையர் சமூகத்தை சார்ந்த உன்னதமான ஆட்கள் புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் மீது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு அவதூறுகளையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வைக்க வேண்டிய எந்த அவசியமும் உங்களுக்கு கிடையாது. திராவிட கட்சிகள் போடும் எலும்புகளுக்காக வன்னியர் சமூகத்துக்கும் பறையர் சமூகத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையை தேர்தல் நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட்டுட்டு போயிட வேண்டாம் அப்படின்னு அன்பான ஒரு வேண்டுகோளாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில வச்சுக்கிறேன். அடுத்ததா விஜயகாந்த் கட்சியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரேமலதா அப்படின்னு சொல்லப்படும் அந்த அம்மா உட்கார்ந்து நேற்று பேசுறாங்க, நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவசி மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அது மாறவே மாட்டோம். பாமக மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாங்க நாங்க அதிமுக தான் வரப்போறோம், அதிமுக தான் வரப்போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கடைசியா பாஜக கூட்டணிக்கு போவோம் அப்படின்ற எண்ணத்தை ஒருபோதும் திமுக செய்யாது அப்படின்னு. நீங்க பண்ணிட்டு பேசிட்டு இருந்த கூட்டணி விஷயம்லாம் எவனுக்கும் தெரியாது. அதிமுக கூட முதல்ல வந்துட்டு எங்களுக்கெல்லாம் கட்சி வேணாம், நாங்க போறோம், பாமக வருதாமே, நான் பாமக வந்தா எங்களோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிச்சமான தொகுதியை கொடுப்பீங்க, எங்களுக்கு கம்மியான தொகுதியை கொடுப்பீங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிச்சுக்கிட்டு போன இந்த அம்மா உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாமக பாஜக கூட்டணி உறுதியான பின்னாடி வந்துருச்சு. தேமுதிக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட வந்துட்டு இந்த அம்மா மேடை ஏறி பேசுது பாமகவை பத்தி. உங்களுடைய கணவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரசிக வெறியால தான் இருபத்தி மூணு சீட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றீங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா செலுத்தியிருந்தாங்க. அதற்கான ஒரு நன்றி கடனை கூட வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் செஞ்சது கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள்லாம் எங்களை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது அப்படின்னு குறிப்பா தேமுதிகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய தலைமை தலைவராக இருக்கிற பிரேமலதா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கோம். புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்தை ஏய்த்தும் வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தும் பிழைத்து வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்கிற அரசியலை ஓட்டிட்டு இருக்கிற நீங்கள்லாம் பாமகவையும் வன்னியர் சமூகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறதுக்கு அருகதையே கிடையாது அப்படின்னு மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியா நான் சொல்லிக்கிறேன். புரியுதுங்களா? வன்னியர் சமூகத்தின் சார்பாக விமல்வர்மன் ஆகிய நானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்படி எந்தெந்த திசைகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாமகவை தாக்க முடியுமோ அனைத்து திசைகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தாக்கிட்டு இருக்காங்க. அதிமுக பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியர் குரூப்பு, திமுக பக்கம் இருக்கிற வன்னியர் குரூப்புக்கு நாங்க தான் உன்னதமான வன்னியர்கள், நாங்க தான் பவித்திரமான வன்னியர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாமகவை ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நமக்கு எதிராக நிற்கிற வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சாதிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி பாமகவை எந்தெந்த இடத்துல இருந்தா வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பொது சனமாக திகழும் வன்னியகுல சத்திரியர்கள் தெரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. விழிப்போட இருந்துக்குங்க. கண்டவனுக்கு ஓட்டு போட்டு அதிகாரத்துக்கு அனுப்பிட்டு வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதம்லாம் சாத்தியமாகாது. வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடுலாம் சாத்தியமே ஆகாது. புரியுதுங்களா? ஓட்டு போட்டாதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோ திமுகவோ நமக்கான ஒரு சின்ன நல்லதையாவது வந்து பார்த்தீங்கன்னா கிள்ளி போடுவாங்க. புரியுதுங்களா? இல்லைன்னா அறவே கிடையாது. இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும், வன்னியகுல சத்திரியர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அனைத்து வன்னியர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் சொல்லிக்க மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடமைப்பட்டிருக்க. அதே போல அந்த சி என் ராமமூர்த்தின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தற்குறி பையன் இருக்கிறான். அவனுக்கு நான் தனியா ஒரு காணொலியை பதிவு பண்ணலான்னு இருக்கிறேன். அவன் பேசின பேச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே டோன்ல தான் நாமளும் பேசணும், பேசியே தீரணும். புரியுதா? பார்த்துருவோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சாத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.